ஆதி பாரதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆதியும் பாரதியும் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ பாரதி வந்து சொல்கிறாங்க, என்ன ஆதி சார் கணக்கு வழக்குகள் எல்லாத்துலேயும் நிறைய தப்பு நடந்திருக்கு அப்படிங்கவும் உடனே வந்து ஆதி சொல்கிறாங்க, என்ன பாரதி நீங்கள் சொல்கிறத பார்த்தாக்கி மித்ரா மேலே நீங்கள் சந்தேகப்படுறீங்களான்னு சொல்லி கேட்கும்போது, நான் அப்படின்னு சொல்லலை, ஆனால் கணக்கு வழக்கு எல்லாம் நிறைய தப்பு நடந்திருக்கு, அதை தான் நான் எடுத்து சொன்னேன் அப்படிங்கவும், இங்கே பாருங்கள் நீங்கள் என்ன சொன்னாலும் சரிதான், நான் மித்ராவை சந்தேகப்பட மாட்டேன். ஏன்னா எனக்கு நீ சொந்த பந்தங்கன்னு யாருமே கிடையாது, எனக்கு இருக்கிறது ஒரே ஒருத்தி சொந்தம்னு சொல்லிக்கிறதுக்கு மித்ரா மட்டும்தான். அதனால அவள் என்ன பண்ணினாலும் சரிதான், நான் அவளை தப்பாகவே நினைக்க மாட்டேன். எனக்கு மித்ராவுக்கு அடுத்து தான் எனக்கு சொந்தம்னு சொல்லி வந்தது நீங்கள் மட்டும்தான் அப்படின்னு சொல்லவும், இது கெட்டதுமே பாட்டியும் பாரதியும் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து பாட்டி சொல்கிறாங்க, நீ கவலைப்படாத ஆதி, கூடிய சீக்கிரத்துலேயே உனக்கு சொந்தங்கள்லாம் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லவும், என்ன பாட்டி சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. உன்னுடைய சொந்தக்காரங்க எல்லாருமே உன் பக்கத்தில் தான் இருக்கிறாங்க, ஆனால் அது கூடிய சீக்கிரத்துல உனக்கு தெரிய வரும் அப்படின்னு சொல்லவும், இது கெட்டதுமே வந்து ஆதிக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஆனாலும் ஆதி சொல்கிறாங்க, நீங்கள் சொன்ன மாதிரிக்கே எனக்கு அப்படி வந்துருச்சுன்னா நான் ரொம்பவே சந்தோஷப்படுவேன் பாட்டி அப்படிங்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா மித்ராவையும் சுதாகரையும் தான் காட்டுறாங்க. அப்போ வந்து மித்ரா கிட்ட அந்த லேடி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்படி என் புருஷனை காணலை, அது மட்டும் இல்லாமல் என் பையனுக்கு உடம்பு சரியில்லை, என் பையனுக்காக தான் என் புருஷனே இந்த தொழிலில் வந்து அவர் வந்து சேர்ந்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லவும், இது கெட்டதுமே மித்ரா சொல்கிறாங்க, சரி நீ தயவு செய்து இங்கேருந்து கிளம்பு, உன் பையனுக்கு வந்து எவ்வளோ ரூபா உடம்பு சரியில்லாமல் இருக்கிறதுக்கு குணமடைகிறதுக்கு எவ்வளோ ரூபா தேவையோ அதை நான் தாரேன், நீ தயவு செய்து இங்கேருந்து கிளம்பு அப்படிங்கவும் அந்த லேடி அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அந்த அவரை தான் காட்டுறாங்க. அதாவது மித்ரா வந்து ஒருத்தர் ஏற்பாடு பண்ணுனாங்களா பாரதியோட கதையை முடிக்கிறதுக்காக, அவர் வந்து இப்போ போலீஸ் கஸ்டடியில தான் இருக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க ஜீப்பில் வந்துட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு டீ வாங்கி தாங்க அப்படிங்கிறாங்க. உடனே அவருக்கு டீ வாங்கி கொடுக்குறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தோம்னா அவர் அங்கேருந்து தப்பிச்சிருந்தாரு. இதனால பார்த்தோம்னா அதிகாரிகள் வந்து மித்ராவோட வீட்டுக்கு வராங்க. வந்ததுமே மித்ராவும் சுதாகரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சார் எதுக்காக இங்கே வந்திருக்கிறீங்க அப்படிங்கும்போது, இப்படி எங்கள் கஸ்டடியில் இருந்தவன் தப்பிச்சு போயிட்டான், அதனால தான் உங்ககிட்ட சொல்லலான்ட்டு வந்தேன், இங்கே வந்தோம்னா கண்டிப்பாக நீங்கள் எங்ககிட்ட சொல்லணும் அப்படிங்கவும், சரி நான் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. அடுத்து அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளே வராங்க. வரும்போது பார்த்தோம்னா அவரு வீட்டுக்குள்ள உட்காந்துருக்கிறாரு. எதுக்காக நீ வீட்டுக்குள்ள வந்து உட்காந்துருக்கிற, எதுக்காக நீ தப்பிச்ச அப்படின்னு சொல்லும்போது உடனே, என்ன மேடம் என்கிட்ட நீங்க இந்த மாதிரிக்கு ஒரு வேலையை ஒப்படைச்சிங்க, அதை நான் சரியா செய்யாம விட்டுட்டேன், அதனால தான் நான் அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு வந்திருக்கிறேன். இப்ப பாரதியோட கதையை முடிச்சதுக்கு அப்புறமா தான் நான் போய் சரணடைவேன் அப்படிங்கவும் உடனே சுதாகர் சொல்றாங்க, இங்க பாரு நீ ஒன்றும் பண்ண வேண்டாம், உன் பையனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு உன் பொண்டாட்டி இங்க வந்திருந்தா, உன் பையனுக்காக எவ்வளோ ரூபா தேவையோ அந்த ரூபாயை நான் தாரேன், அது வாங்கிக்கிட்டு நீ போயிட்டே இரு, அதுக்கப்புறமா இங்கே யார் கண்ணிலையும் நீ பற்றாது அப்படின்னு சொல்லவும் மித்ரா நீ போய் பணத்தை எடுத்துட்டு வா அப்படிங்கிறாங்க. அந்த நேரம் பார்க்க சுதாகருக்கு ஃபோன் வரவும், கொஞ்சம் உட்காரு நான் பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு சுதாகர் ஃபோன் பேசுறதுக்காக போகிறாங்க. அப்போ மித்ரா பணத்தை எடுத்துட்டு வராங்க. வந்ததும் பார்க்குறாங்க, அவரை காணலை. அண்ணா அவர் இங்கே தானே உட்காந்துருந்தாரு, அவரை காணலை அப்படிங்கும்போது எங்கே போனாரு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மித்ராவும் சுதாகரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த மாதிரி நடக்குது. அடுத்து பார்த்தோம்னா எப்படியாவது ஆதியை வந்து இங்கே வரவழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மித்ரா வந்து சுதாகர்கிட்ட சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வந்து மித்ரா வந்து ஆதிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஆதி இன்னைக்கு வந்து அதாவது நம்ம டெல்லிக்கு உடனே கிளம்பணும் அப்படிங்கிறாங்க. என்ன விஷயம்னு சொல்லி கேட்கவும் ஒரு மீட்டிங் இருக்குதுலா நீ மறந்துட்டியான்னு சொல்லி கேட்கும்போது ஐயோ நான் மறந்துட்டேனே அப்படிங்கிறாங்க. சரி நான் டிக்கெட்லாம் போட்டுட்டேன், நீ உடனே கிளம்பி நேராக ஏர்போர்ட்டுக்கு வந்துரு, நானும் அங்கே வந்துடுது அப்படிங்கவும் உடனே ஆதி சரி அப்படிங்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா மித்ராவும் சுதாகரும் சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ மித்ரா சொல்கிறாங்க, அண்ணா நம்ம போட்ட திட்டப்படி ஆதி டெல்லிக்கு வந்துடுவார், அதுக்கப்புறம் நான் நினச்ச மாதிரிக்கே எல்லாருமே நடத்திட வேண்டியது அப்படிங்கவும் இங்கே பாரு மித்ரா, எனக்கு உன்னுடைய சந்தோஷம் தான் முக்கியம், அதுக்காக நீ என்ன செய்தாலும் சரிதான், நான் உனக்கு வந்து ஹெல்ப்பாக இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா ஆதி வந்து பாரதிக்கிட்டையும் பாட்டிக்கிட்டையும் சொல்கிறாங்க, நான் உடனே இப்படி கிளம்பி ஆகணும் அப்படிங்கவும் இது கேட்டதுமே பாட்டி அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இப்போ எப்படியாவது தடுத்து நிறுத்தணுமா ஆதியை போக விடாமல், அந்த மித்ரா அப்படி திட்டம் போட்டு ஆதியை வரவழைக்கிறதுக்காக தான் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கிறா, இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாட்டி வந்து யோசனை பண்ணவும் அடுத்து பார்த்தோம்னா ஆதி கிளம்புறதுக்காக போகிறாங்க. அப்போ பாட்டி வந்து பாரதி கிட்ட சொல்கிறாங்க, அங்கே பாரு பாரதி, ஆதியை போக விடாமல் தடுக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்போ பாரதி சொல்கிறாங்க, அது எப்படி நம்ம தடுக்க முடியும், அதுதான் முக்கியமான மீட்டிங்னு சொல்கிறாருல, அவர் கிளம்பட்டும் அப்படின்னு சொல்லும் போது இவ புரிஞ்சுக்காம இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காள் அப்படிங்கவும் பாரதி அங்கேருந்து போயிருந்தாங்க. அப்போ வந்து பாட்டி வந்து பார்த்தோம்னா பாரதியோட அம்மா கிட்ட சொல்கிறாங்க, எப்படியாவது நம்ம போக விடாம தடுக்கணும், அதனால பாரதியை நம்ம கீழே விழ வச்சிடலாம், அப்போ வந்து கண்டிப்பாக ஆதி வந்து போக மாட்டான் அப்படின்னு சொல்லவும் ஆமாம் அத்தை நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான் அப்படிங்கவும் அவங்க பார்த்தோம்னா சோப்பு தண்ணியை வந்து அவங்க வீட்டுக்குள்ளே ஊற்றி வச்சிருந்தாங்க. ஊற்றி வச்சதுமே பாரதி பாரதின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. பாரதி வந்து இந்த இதில் காலை வச்சதுமே வலிக்கு விழுந்துருவா. அந்த நேரம் பார்க்க கரெக்டாக ஆதியும் வந்துருவான். அப்போ வந்து ஆதியை போக விடாமல் நம்ம தடுத்துடலாம்னு சொல்லிட்டு தான் பாட்டியும் அவங்க பாரதியோட அம்மாவும் பிளான் பண்ணுறாங்க. அதே மாதிரிக்கு சோப்பு தண்ணியை ஊற்றி வச்சுக்கிட்டு அவங்க பாரதியை கூப்பிடவும் அப்போ பாரதி வந்து அங்கே வராங்க. வரும்போதே பார்த்தோம்னா அவங்க அதில் காலை வைக்கிறதுக்காக வராங்க. ஆனால் காலை வைக்க மாட்டேங்கிறாங்க. என்னது இவ காலை வைக்காமல் இருக்கிறாளே, இவ காலை வச்சு வழுக்குன நேரத்தில் கரெக்டாக ஆதி வரணும் அப்படின்னு சொல்லும் போதே கரெக்டாக அதே மாதிரிக்கு பாரதி வந்து காலை வச்சிருந்தாங்க. வச்சதுமே அவங்களுக்கு கால் ஸ்லிப்பாகி கீழே விழுறதுக்காக போகும்போது கரெக்டாக வந்து பார்த்தோம்னா ஆதி வந்துருந்தாங்க. வந்ததுமே எங்கள் பாட்டி வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க, நம்ம நினச்ச மாதிரிக்கே ஆதி வந்துட்டான் அப்படின்னு. அப்போ ஆதி பிடிக்கிறதுக்காக போகும்போது பார்த்தோம்னா பாரதி வந்து தப்பிச்சிருந்தாங்க. ஆனால் ஆதி வந்து கீழே வழுக்கி விழுந்துருந்தாங்க. கீழே வழுக்கி விழுந்ததுலுமே அவங்களுக்கு காலில் நல்லாவே அடிபட்டுருது. இதனால அவங்களுக்கு எந்திரிச்சு நடக்க முடியாமல் இருக்கவும் உடனே பாரதி வந்து அவங்க ஆதியை தூக்கி பார்க்குறாங்க. அப்போ இங்கே பார்த்தோம்னா பாட்டிகிட்ட வந்து பாரதியோட அம்மா சொல்கிறாங்க, என்னத்தை இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுது, பாரதி கீழே விழுவா ஆதி வந்து காப்பாற்றணும்னு சொல்லி பார்த்தோம்னா இங்கே என்னன்னா ஆதி கீழே விழுந்துட்டானே அப்படிங்கும்போது யாரோ கீழே விழுந்துட்டாங்களா போகிறோம், அதாவது பாரதிக்கு அடிபட்டா கூட ஆதி போறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு, ஆனா ஆதி இப்போ கீழே விழுந்து காலை உடைச்சிக்கிட்டான், அதனால ஆதி இங்கிருந்து போகவே முடியாது, எப்படியோ நம்மளுக்கு சாதகமா அமைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பாரதி வந்து ஆதியை தூக்குறாங்க. அப்ப ஆதி வந்து ஐயோ பாரதி என்னால நடக்க முடியல அப்படிங்கிறாங்க. உடனே பாட்டியும் பாரதியோட அம்மாவும் வராங்க. எதுவுமே தெரியாத மாதிரிக்கு வராங்க. என்னாச்சு ஆதி அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது பாட்டி நான் அப்படி கீழே விழுந்துட்டேன், ஏதோ சோப்பு தண்ணி கீழே ஊற்றி வச்சிருக்காங்க போலுக்கு, நான் கீழே விழுந்துட்டேன் அப்படிங்கும்போது ஐயோ அந்த பசங்க எதுவும் கீழே ஊற்றி வச்சிருப்பாங்க போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து இப்போ என்ன ஆதி என்னாச்சு, காலில் அடிபட்டுருச்சான்னு சொல்லி கேட்கும்போது ஆமா பாட்டி என்னால் நடக்க முடியல அப்படிங்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா பாரதி வந்து பாட்டியையும் பாரதியோட அம்மாவை பார்த்து மறைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா பாரதிக்கு தெரிஞ்சு போச்சுது பாட்டி தான் இந்த மாதிரிலாம் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு. உடனே பாரதி வந்து பார்த்தோம்னா பாட்டியை தனியாக அழைச்சிட்டு போறாங்க. எதுக்காக நீ இப்படி பண்ணுன, நீ தானே இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கிற அப்படிங்கும்போது என்னடி என்ன போட்டு திட்டிட்டு இருக்கிற அப்படிங்கிறாங்க. அங்க பாரு அவன் ஆதி வந்து வலியால துடிச்சிட்டு இருக்கிறான், உடனே அவனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் அப்படிங்கவும் உடனே பார்த்தோம்னா பாரதியும் வந்து அவங்கள வரவழைக்கிறாங்க. அவங்க வந்து பார்த்தோம்னா ஆதி காலில் கெட்டு போட்டு வச்சிருந்தாங்க. இங்கே பாருங்க ஆதி, இன்னும் ஒரு வாரத்துக்கு நீங்கள் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லவும் பெட் ரெஸ்ட் தான் எடுக்கணும் அப்படின்றதாங்க. இங்கே பார்த்தோம்னா ஆதிக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. ஐயோ இன்னைக்கு மீட்டிங் போகணும்லாம் நான் நினச்சிட்டு கிளம்பிட்டு இருக்கிறேன், இப்படி நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே மித்ரா வந்து ஆதிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ ஆதி வந்து ஃபோனை எடுக்க முடியாமல் இருக்கவும் அப்போ வந்து பாரதி வந்து ஃபோனை அட்டன் பண்ணுறாங்க. சொல்லுங்க மித்ரா அப்படிங்கும்போது ஆதியோட ஃபோனை நீ எதுக்காக எடுத்திருக்கிற அப்படிங்கும்போது இருங்க நான் ஆதிக்கிட்டே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதிகிட்ட கொடுக்குறாங்க. என்ன ஆதி உனக்கு ஃபோன் பண்ணால் பாரதி எடுக்கிறாங்க அப்படிங்கும்போது அப்போ என்ன கிளம்பிட்டியா ஏர்போர்ட்டுக்கு, டைம் ஆகி போச்சு அப்படிங்கும்போது இல்லை என்னால் வர முடியாது அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே மித்ரா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன ஆதி சொல்லிட்டு இருக்கிற, வர முடியாதான்னு சொல்லி கேட்கும்போது ஆமாம் என்னால் வர முடியாது, ஏன்னா நான் இப்படி கீழே விழுந்து காலில் அடிபட்டுருச்சு, என்னால் வந்து ஒரு வாரத்துக்கு நடக்க முடியாது, பெட் ரெஸ்ட் எடுக்க சொல்லிட்டாங்க அப்படிங்கவும் இதை கேட்டதுமே மித்ரா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன ஆதி இப்படி சொல்லிட்டானே அப்படிங்கவும் அப்போ சுதாகர் வந்து கேட்குறாங்க, என்ன மித்ரா என்ன ஆச்சு அப்படிங்கவும் மித்ரா வந்து எரிச்சலோட எல்லா பொருளையும் போட்டு தூக்கி வீசிட்டு இருக்கிறாங்க. என்ன மித்ரா என்னன்னு சொல்லாமையே பொருளெல்லாம் தூக்கி வீசிட்டு இருக்கிறே அப்படிங்கும்போது இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுது அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே சுதாகர் அதிர்ச்சி அடைகிறாங்க. இது எல்லாமே இந்த பாரதி போட்ட திட்டமாக தான் இருக்கும், ஆதியை வரக்கூடாதுன்னு சொல்றதுக்காக தான் இந்த மாதிரிக்கு வந்து அவ திட்டம் போட்டு ஆதியோட காலை வந்து இப்படி கீழே விழுந்து வலிக்க வச்சு அவன் காலையே உடைச்சிருக்கிறா, இது எல்லாமே பாரதி போட்ட திட்டம் தானே அப்படின்னு சொல்லிட்டு மித்ரா கோவத்தோட இருக்கவும் இப்போ என்ன பண்றதுக்கு தெரியலன்னு சுதாகர் அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்க பார்த்தோம்னா பாட்டியும் பாரதியோட அம்மாவும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்குன்னு பார்க்கலாம்.